திருவாரூரில் பருத்திக்கு உரிய விலை நிர்ணயிக்காததால் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளரை முற்றுகையிட்டு இரவு நேரங்களில் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடியினை செய்து தற்பொழுது அறுவடை நிறைவுற்ற நிலையில் திருவாரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு ஏலத்தில் விற்பனை செய்ய எடுத்து வந்தனர். இந்நிலையில் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பருத்தி ஆலை வியாபாரிகள் மறைமுக ஏலத்தில் அரசு நிர்ணயித்த ஒரு கிலோ ரூபாய் எழுபத்தெட்டு விலையை விட குறைவாக ரூபாய் ஐம்பத்தி மூன்றுக்கு ஏலத்தில் எடுத்ததால் விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி மோசடியில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி திருவாரூர் நாகை புறசாலையில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கூட்ட இயக்கம் தலைவர் காவேரி தனபால் செல்போனில் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து திருவாரூர் கோட்டாட்சியர் சௌமியா ஒழுங்குமுறை விற்பனை கூட செயலாளரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பருத்தி தர கட்டுப்பாட்டு அலுவலர் மூலம் தரம் பிரிக்கப்பட்டு பருத்தி மறு ஏலம் நடத்தப்படும் என தெரிவித்தனர். இதன்படி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இரவு நேரத்தில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு திருவாரூர் பகுதி பரபரப்பானது.
என்ன தீர்வுன்னு பேசுங்க, சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. நியாயம் அநியாயம் பண்றீங்க. என்ன தீர்வு பேசுங்க. சாரி சார்,
வர வர.
மோசடி வழக்கில் ஈடுபட்டு ஒரு நியாயமான ரேட்டு வேணாம். அரசாங்கம் எண்பது ரூபா சொல்லுது இல்ல, ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா எடுக்கலாம், நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா கோட் பண்ணிருக்காங்க.
அதிகாரிகளும் வியாபாரிகளும் கூட்டுக்கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்க இருக்கிற வியாபாரிகள் சில்லற சில்லற வியாபாரிங்க இங்க எல்லாருக்கும் தொடர்பு தான் இருக்குல்ல.
எல்லாருக்கும் இதுல தொடர்பு இருக்கு.
வியாபாரி முத நாளே இங்க வந்துடுறாங்க, ரூம்ல ஏலம் போட்டு நீ இதுக்கு மேல எடுக்காதப்பா, நான் எடுத்தாலும் உன்கிட்ட தான் கொடுக்க போறேன், நீ எடுத்தாலும் நீ தான் எடுத்து போற, அதனால நான் பத்து ரூபா உனக்கு பொழைக்கிறேன், நீ இந்த ரேட்டுக்கா எடு, அப்பதான் நான் அவங்கள்ட்ட கொள்ளையடிக்க முடியும். ஒரு தூத்தல் போட்டா அவன் இருபது ரூபா கம்மி பண்ணி எடுப்பான்.
ஏன்னா நீங்க தான் டிஸ்ட்ரிக்ட் அட்மி மேஜிஸ்ட்ரேட்டு, நீங்க தான் முடிவு எடுக்கணும். நீங்க ஒரு இங்க ஒரு கலவர பூமி மாதிரி மாறிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது
இல்ல ஆர்டிஓ மேடம் இப்பதான் உள்ள இறங்கி மேடம், அவங்கள்ட்ட பேசுறேன்.
விவசாயிக்கு உண்மையிலே அவங்களுக்கு வயித்தெரிச்சல் சார். ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு டெண்டர் போட்டான்னா அவன் என்ன பண்ணுவான்? இவ்வளவுக்கும் மார்க்கெட் கமிட்டிக்குள்ளார வந்து விற்க வரான். மார்க்கெட் கமிட்டிக்குள்ள விற்கிற இடத்துக்குள்ள தனியார்ல கடையில போடுற மாதிரி ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு போட்டா அவன் என்ன பண்ணுவான்? ஒரு குறைந்தபட்சம் மினிமம் சப்போர்ட் பிரைஸுக்கு கொள்முதல் பண்ணணும்ல.
நிக்குது.
கவர்மெண்ட் என்ன ஒரு ரேட்டு கொடுத்துருக்கு, உங்களுக்கு கவுண்ட் கம்மியா இருக்குன்னா ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. அந்த குவாலிட்டி கண்ட்ரோலிங் ஆபீசரை போட சொல்லுங்க. நான் ஒரு கூப்பிட்டு செக்ரட்டரிட்டையும் டைரக்டர்ட்டையும் பேசுறேன், முருகேசன்ட்டையும் பேசுறேன். நடக்காதப்ப நான் விவசாயி கொண்டு வர்ற பருத்தி ஏழாயிரத்தி.